எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி எடுத்து பேசியிருந்த பதிவு வந்து ரொம்ப வைரலாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் பக்கம் கிட்டத்தட்ட பார்த்துருக்காங்க. அது உலக நாடுகளில் வந்து இந்தியர்கள் மேலே வந்து ஏன் வெறுப்பு வளருது அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தேன். இன்றைக்கி என்ன பேசணும்னு நினைக்கிறேன்னா, ரொம்பவே மனசை பாதித்த விஷயம். எங்கள் அம்மாவோட ஊர் கரூர். கரூரில் வந்து முந்தானத்து நடந்த கோர சம்பவம். ஒரு புதிய கட்சியோட தலைவர், திரைத்துறையிலிருந்து வந்தவர், தன்னுடைய அபிமானிகளை வந்து சந்திக்கிறதுக்காக ஒரு ரோட் ஷோ பண்ண போய் அதை ஒழுங்காக வந்து ஆர்கனைஸ் பண்ணாமல் ஸ்டம்பீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நாற்பது பேர் மிதிப்பட்டே செத்துருக்காங்க. ரொம்ப பார்க்க பார்க்க மனசு பதறுதுன்னு தான் சொல்லணும். ஸோ அது சம்மந்தப்பட்ட சில நினைவலைகள், சில எண்ணங்களை வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சரி, பேசிக்கலாகவே வந்து உலகாரங்களையும் இந்தியா அளவுலேயும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல பேர் எதனாலேங்க? நன்கு படித்தவர்கள் நிறைந்த மாநிலம், பகுத்தறிவுவாதிகள் நிறைந்த மாநிலம், அரசியலையும் மதத்தையும் நல்லா பிரித்து பார்க்க தெரிஞ்ச மாநிலம், விருந்தோம்பலுக்கு சிறந்த மாநிலம், தொழில் முனைவோர்கள் அதிகம் கொண்ட மாநிலம், ஜிடிபியில் வந்து இந்தியாவில் வந்து நம்பர் டூ, ஃபேக்ட்ரிஸ் இந்தியாவில் தான் அதிகம், ஒர்க்கிங் உமன் இந்தியாவில் அதிகம், புதுசாக கண்டு கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளுக்கான பேட்டன்ஸ் வந்து இந்த தமிழ்நாட்டில் தான் அதிகம். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட முதலிடங்களை வந்து வெற்றிகரமாக வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உச்சிக்கு கொண்டு போன தமிழ்நாட்டை ஒரே அடியில் வந்து கீழே கவுக்கிற மாதிரியான சம்பவம் தான் வந்து கரூரில் நடந்திருக்க இந்த இந்த வேதனையான சம்பவம். சரி, பேசிக்கலாகவே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து திரைத்துறைகள் இருக்கிறவங்க மேலே வந்து ஒரு அபரிதமான ஈர்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். எந்த ஒரு இளம் பருவத்தினர் கேட்டாலும் யாரோட ஃபேன் கேட்டால் நான் Rajini fan, Kamal fan, Vijay fan அப்படின்னு வந்து சொல்லுவாங்கன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏதோ ஒரு அபிமானம், வயசானவங்களுக்குமே ஒரு அபிமான நட்சத்திரம் இருப்பார். தலைமுறை தலைமுறைக்கு மட்டுமே அது மாறும். முதல் தலைமுறையில் சிவாஜி எம்ஜிஆர் வச்சவங்க, அடுத்த தலைமுறை ரஜினி கமல், அதுக்கு அடுத்த தலைமுறை அஜித் விஜய்னு வந்து பேர் பேராக மாறிக்கிட்டே போகும். இது வந்து தமிழ்நாட்டோட ட்ரெண்டு. இப்போ இது என்ன ஆச்சுன்னா வந்து திரைத்துறையில் இருக்கவங்களும் வந்து நம்மளை மாதிரி மனிதர்கள் தான் வந்து அந்த அந்த பிரித்து உணர முடியாத அந்த ஒரு அனுபவமின்மை, முதிர்ச்சியின்மை தான் வந்து திரைத்துறையில் இருக்கவங்களெல்லாம் இந்த தேவதூதர்கள் மாதிரியும் கடவுள்கள் மாதிரியும் பார்த்துட்டு அவங்க அவங்கள போற்றி கொண்டாடுறதுல வந்து தங்களோட நேரத்தை வந்து வீணடிக்கிறாங்க. குறிப்பாக இந்த இளம் தலைமை ஜென்சிங்கிறாங்க இல்லையா.
நேற்று முந்தானத்து நடந்த சம்பவத்தில் இறந்தவங்களை முக்கால்வாசி பார்த்தா எல்லாமே இந்த ஜென்சி தலைமுறையை சேர்ந்த இளம் பிள்ளைகள் தான். இருபது வயது இருபது வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் தான். சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி கர்ப்பமாக இருக்க பெண்களுக்கு வந்து அப்படி போய் ஒரு நடிகர், ஓகே நடிகர் இல்லை, நடிகருக்கு அரசியல்வாதி, அவரோட பரப்புரையை கேட்கணும்னு என்ன அவசியம்? எப்படியும் வந்து லைவ் போட போகிறாங்க, இல்லாட்டி வீடியோ பதிவுகள் வரப்போகுது. குழந்தைகளை, சின்ன சின்ன குழந்தைகள் யோசிச்சு பாருங்கள். அந்த கூட்டத்தை பார்த்தாவே பயமாக இருக்குது. கட்டுக்கடங்காத கூட்டம், காட்டு மிராண்டித்தனமாக ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் பேரிகேட்ஸ் மேலே ஏறி தாவுறாங்க, மரத்து மேலே தாவுறாங்க, வீட்டு கூரை மேலே தாவுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறாங்க. இதில் வந்து கரண்ட்டு வந்து ஆஃப் ஆனால் வந்து கரண்ட்டு கட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி அதில் ஒரு நாற்பது பேர் செத்தாங்கன்னா அதுக்கு யார் பதில் சொல்கிறது? அரசாங்கம் வந்து தங்களால் முடிஞ்ச அளவு எல்லா ஒத்துழைப்பையும் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்தந்த இட நாலஞ்சு இடத்த சஜஸ்ட் பண்ணி அதில் எந்த இடம் சூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி அதுலேருந்து ஒரு இவங்க கேட்ட இடத்த தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே இடத்துல அதுக்கு மொதல் வாரமும் அரசியல் கட்சி தலைவர் வந்து எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் கூட்டம் நடத்திட்டு போயிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த நடிகர் விஜயோட விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் இல்லையா, தமிழ்நாடு வெற்றி கழகம். அவங்களுக்கு வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்னே யாரும் கிடையாது. இப்போ இரண்டாம் கட்ட தலைவர் இல்லாதப்ப மூன்றாம் கட்டம், நாலாம் கட்டம், அப்புறம் வந்து லோக்கல் பாடி அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் வந்து ஆட்களே கிடையாது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் மாதிரியான பெரிய கட்சிகளுக்கு வந்து கிராமம் வரைக்கும் வந்து அவங்களோட கட்சியோட உட்கட்டமைப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லா இடங்கள்லையும் பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. ஒரு இடத்துல மீட்டிங் நடந்துச்சுன்னா அதுக்கான பொறுப்புகளை அவங்க எடுத்துக்குவாங்க, ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நேற்று முன்னாடி வந்து கூட்டத்தில் வந்தவங்களை வந்து மத்தியானம் அவர் கா அவர் சொன்ன டைமை விட்டுட்டு ஏழு மணி நேரமாக எட்டு மணி நேரமாக தாமதமாக வந்திருக்காரு. அதில் வந்து காத்தால் இருந்தே அவரை பார்க்கணும்னு ஆர்வத்தில் வந்தவங்க யாருக்குமே தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லாதனால இயல்பாகவே நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இது நடிகனை பார்க்குற ஆர்வத்தில் மயக்கம் போட்டு விழுந்தவங்கள யார் பார்ப்பாங்க? ஏறி மிதிச்சு போயிட்டே இருந்துட்டாங்க. இப்படி தான் வந்து அத்தனை உயிர் போயிருக்கு. ஸோ இதில் வந்து இப்போ வந்து இதில் இப்போ ப்ளேம் கேம் வேறு ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் கேட்ட இடத்த கொடுத்துருந்தா இது நடந்திருக்காதுன்னு இவங்களும், நீங்கள் ஒழுங்காக பண்ணேன்னு வந்து ஆளுங்கட்சியும், ஆளுங்கட்சியை குறை சொல்லிருக்கா வெளியே இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசியல் சதுரங்கமாகவே மாறி போயிடுச்சு. அரசியல் இருக்குங்க, எல்லாமே அரசியல் தான். ஏன்னா அவரும் அரசியல் கட்சி தான் நடத்துறாரு, அரசியலுக்கான பரப்புரைக்காக தான் வந்தார். அரசியல் தான், எல்லாம் அரசியல் தான். பட் அந்த அரசியல்லையும் ஒரு நியாயம் வேணும், ஒரு மனிதா மனிதாபிமானம் வேணும். பிண அரசியல் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து இப்போ போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நாற்பது பணத்துக்கு மேலே தான் இப்போ வந்து அரசியல் நடந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அரசியலுக்கு காரணம் யார்? அந்த அப்படி ஒரு அரசியலை கொண்டாந்து உட்கார வச்சதுக்கு காரணம் யாருன்னா, இந்த தறிகட்டு தெரியுறாங்க பார்த்தீங்களா, ஜென்சின்னு இந்த இளம் தலைமுறை, சினிமாக்காரனை கண்டா கடவுள் மாதிரி ஓடுறாங்க. அதுவும் அவர் நாமக்கல்லேருந்து எங்கள் ஊர்லேருந்து கரூருக்கு வந்து பரமத்தி வேலூர்னு ரெண்டு ஊர் குறுக்க இருக்குது, அது வழியாக வராரு. அவர் வர்ற பஸ்ஸை ஒட்டி வர்ற பசங்க அந்த பஸ்ஸில் மோதி கீழே விழுகுறாங்க. அந்த பசங்க மேலே அந்த பஸ் சக்கரம் ஏறிச்சா ஏறின மாதிரி கூட தோணுது. நீங்கள் வேணால் பாருங்கள் வீடியோ கிளிப்பிங்க. அவர் வர்ற பஸ்ஸோட வலது சைடு வந்து பைக்கில் வந்த பசங்க பஸ்ஸில் இடிச்சிட்டு தரையில் விழுகுறாங்க. பட் அப்போ கூட அந்த பஸ்ஸு நிற்காம போயிட்டே இருக்குது.
என்ன மரியாதை அவங்களோட உயிர்களுக்கு? என்ன மரியாதை? தலைவன் அப்படிங்கிறீங்க, பஸ்ஸில் மோதி கீழே விழுவுறீங்க, அடிச்சுட்டு கீழே விழுவுறீங்க. ஆனால் அந்த பஸ்ஸு நின்ன மாதிரி இல்லையே, பஸ்ஸு பாட்டு போயிட்டு தான் இருக்குது. உங்கள் உயிருக்கு முக்கியமாக தலைவன் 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 முக்கியமாக உங்கள் உயிர் முக்கியமாக? பார்த்துங்க. சி உங்கள் உங்கள் தலைவன் தலைவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் வீட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பேற்றுக்க போகல. நீங்கள் ஒருத்தர் போனால் உங்கள் குடும்பமே போச்சு. உங்கள் குடும்பத்தில் உங்களை நம்பி இருக்கும் அத்தனை பேர் போனாங்க, போயிடுவாங்க. புரிஞ்சுங்க. அதுவும் இன்னொரு ரொம்ப கஷ்டமான ஒரு நியூஸும் பார்த்தேன். ரெண்டு கப்புள், ஒரு கப்புள் அவங்க அவங்களுக்கு வந்து கல்யாணம் கல்யாணம் ஆக போ என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சாமா. அவங்க ரெண்டு பேரும் போய் விஜயை பார்க்க போய் ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. அவங்க அம்மா வாயிலும் வயிற்றுல அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணான்னு நிச்சயம் பண்ணமே இப்படி போயிட்டாங்களேன்னு புரியவே இல்லை. அந்த லேடி வந்து டீச்சராக இருக்காங்க. ஒரு டீச்சராக இருக்கவங்க, படிச்சிருக்கவங்க, அடுத்த தலைமுறைக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவங்களே வந்து ஒரு முதிர்ச்சி இல்லாமல் சினிமா நடிகனை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் போய், அது மாதிரி இன்னொருத்தர் வந்து ஒரு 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 ஹஸ்பண்ட் ஒருத்தர் கதறிட்டு இருந்தார். அவங்க ஒய்ஃபு, அவர் டாஸ்மாக்கில் சூப்பர்வைசராக வேலை செய்யற போல, அவங்க ஒய்ஃபும் குழந்தையும் பதினாலு வயசு பொண்ணும் விஜயை பார்க்கணும் ஆர்வத்தில் போயிட்டு ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க. எனக்கு புரியவே இல்லை. இதெல்லாம் வந்து கட அதாவது சினிமா நடிகனை வந்து நடிகனாக மட்டுமே பார்க்காத வரைக்கும் நாடு உருப்படாது, தமிழ்நாடு உருப்படாது. தமிழ்நாடு இல்லை, எந்த நாடுமே சினிமா நடிகர்களை வந்து அந்த கவர்ச்சியோடு நிறுத்தாமல் அதுக்கு மேலே தூக்கிட்டு போனோம்னா அது நம்ம பர்சனல் லைஃபையும் அழிச்சிடுங்கிறதுக்கு வந்து இந்த நாற்பது பேரோட சாவு வந்து ஒரு எக்ஸலண்ட் எக்ஸாம்பிள். இதுன்னு இல்லைங்க, நிறையா இப்போ எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க, அவங்களுக்குலாம் என்ன பின்புலம் இருந்தது? பேசிக்கலி திரைக்கலைஞர்கள், அவ்வளோதான். சி திரையில் வந்து திரையை டாமினேட் பண்ணுறது வேற, ஒரு ஒரு ஸ்டேட்டோட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து it's called political governance, அரசியல் நிர்வாகங்கிறது வேறு. வலுவான சித்தாந்தங்களால் செலுத்தப்படும் கட்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கொடுக்குற நிர்வாகம் தான் வந்து ஓரளவு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சித்தாந்தங்களால் வழிநடத்தப்படுற அரசாங்கங்களுக்கு வந்து கொள்கைகள் இருக்கும். இப்போ வந்து பிஜேபி சித்தாந்தங்களால் வழிநடத்தப்படும் கட்சி, காங்கிரஸ் சித்தாந்தங்களால் வழிநடத்தப்படும் கட்சி, திமுக சித்தாந்தங்களால் வழிநடத்தப்படும் கட்சி. அவங்க ஆட்சிக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவு இருக்கும். சித்தாந்தங்களோட அடிப்படையில் தான் அவங்களோட செயல் திட்டங்கள் வரும். ஒரு சித்தாந்தமே இல்லாமல் திரைத்துறையிலிருந்து வந்தவங்களுக்கு என்ன சித்தாந்தம் இருக்கும்? அதிமுகன்னு ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டை அவங்க தான் ரொம்ப நாள் ஆட்சி பண்ணாங்க. அவங்க ஒரே சித்தாந்தம் என்னன்னா திமுக ஒழிக்கணும். இது இது எங்கேயாவது சித்தாந்தம்னு ஒத்துக்க முடியுமா? ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து இப்போ திமுக என்ன சொல்கிறாங்க? சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம், அப்புறம் பெண்கள் முன்னேற்றம், கல்வி மேம்பாடு, பகுத்தறிவு, இதெல்லாம் தான் வந்து மூடநம்பிக்கை ஒழிப்பு, இதெல்லாம் தான் அவங்க சித்தாந்தங்கிறனால அவங்களோட அரசோட நல நலத்திட்டங்களோட எல்லா செயல்பாடுகளும் இந்த சித்தாந்தங்களோட அடிப்படையில் இருக்கும். பிஜேபிக்கு ஒரு இந்தியா, ஒரு தேசம், ஒரு கல்ச்சர், அது நல்லதோ கெட்டதோ இது ஒரு சித்தாந்தம். அது அதன் அடிப்படையில் தான் அவங்களோட அத்தனை செயல் திட்டங்களும் இருக்கும். காங்கிரஸுக்கும் அந்த மாதிரி தான், செக்யுலர் இந்தியா, ஒரு கிளீன் கவர்னன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. அதிமுக அது அந்த கட்சி, அது அது என்னை பொறுத்தவரைக்கும் அது கட்சியே கிடையாது. பட் அவங்க தான் அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாடு மக்கள் வந்து அவங்களோட அதீத திரைக்கவர்ச்சியால் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கட்சியை தான் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு பக்கமாக அவங்கள தான் ஆள விட்டாங்க. சித்தாந்தங்களால் வழிநடத்தப்படுற திமுகவுக்கு வந்து ரெண்டு தடவை தான் வாய்ப்பு கிடைச்சிது, இது மூணாவது டைம். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, திரைத்துறையிலேருந்து வந்தவங்களுக்கு வந்து அரசியல் நிர்வாகம் அப்படிங்கிறதுல வந்து ஆனா அவனை கூட தெரியாது. இப்போ வந்து சித்தாந்தங்களால் வழிநடத்தப்படுற கட்சிகள் இருக்கிறவங்க வந்து அடிப்படையிலேருந்து கற்றுக்குவாங்க, அரசியல் நிர்வாகத்தை வந்து அடிப்படையிலேருந்து கற்றுக்குவாங்க, ஜெயிலுக்கு போவாங்க, போராட்டங்கள் நடத்துவாங்க, மக்கள்கிட்ட போவாங்க. இது எதுவுமே இல்லாமல் ஒரே எலெக்ஷனில் மக்கள் முன்னாடி வந்து விளம்பரம் வெளுத்தன விளம்பரப்படுத்திக்கிட்டு அடுத்ததுலேயே முதல்வர் முதல்வர்கள் உட்கார்ந்தோம்னா அவங்களுக்கு என்ன இருக்கும்? இப்பயுமே பாருங்கள், இந்த சம்பவம் நடந்துருச்சு, அவர் கட்சியோட அபிமானிகள் தான் இறந்துருக்குறாங்க. பட் அவர் என்ன பண்ணார், இம்மீடியட்டாக ஃப்ளைட்டு பிடிச்சி சென்னைக்கு ஓடிட்டார். இது ஒரு தலைவனுக்கு அழகா, ஒரு தலைவன் இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தால் விட்டு ஓடி போயிடுவாரா? சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரு, உட்காந்துறாரு அவர் ஆசைப்படி. தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரழிவு வருது, ஒரு இது வந்து ஓடி போய் உட்காந்து ரூம்குள்ளே உட்காந்துக்குவாரா? இறங்க மாட்டாரா? மக்களோட நிற்க மாட்டாரா? என்னோட கேள்வியே இதுதான். இவருக்கு மட்டும் இல்லை, திரைத்துறையிலேருந்து வந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாத்துக்கும் நான் வைக்கிற ஒரு கேள்வி இதுதான். அதாவது அரசியல் நிர்வாகத்தோட ஆனா ஆவண கூட தெரியாத நீங்கள் வந்து எப்படி ஆட்சி நிர்வாகத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? திரையை திரையில உங்களுக்கு இருக்கிற வரவேற்பு பார்த்து வரவேற்பு வேற, அரசியலில் நீங்கள் உட்காரும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு வேற. பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சிகளுக்கு நடுவில் பொழைக்கணும்னா அரசியலில் பாலபாடம் படிங்க. உங்களை யாரும் முதலமைச்சர் ஆக வேணாம்னு சொல்ல, எல்லாரும் தான் ஆகிறாங்க, நீங்களும் தான் ஆகிக்குங்களேன். இப்போ என்ன, மக்கள் எழுச்சியாளர்கள் தானே, எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டு ஒரு அனுபவிக்க விட்டாங்க, உங்களையும் விடுவாங்க. பட் அதுக்கு வரதுக்கு முன்னாடி அதுக்கான அடிப்படை தகுதியில் வளர்த்துக்கிட்டு வாங்க. இப்போ சீமான்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் திரைத்துறையில் இருந்தார். அவர் அவர் வந்து இன்னுமே கூட முன்னணிக்கு வர்றதுக்கு முண்டி அடிச்சிட்டு இருக்காரு. அவர் சித்தாந்தம் சரியோ தப்போ அது வேற விஷயம், இருந்தாலுமே அவர் அனுபவங்களை சேகரிச்சுக்கிட்டே இருக்கார். மேபி இப்படியே போனாலும் ஒரு இருபது வருஷத்துல அவர் வந்து முதலமைச்சர் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியோட ஆதிக்கம் கீழே போகும்போது, திமுக அதிமுக கீழே போகும்போது மாற்று மாற்று சக்திகள்னு தேவைப்படும் போது கண்டிப்பாக, ஏன்னா அவர் அவர் தான் சீனியர் இருக்கல, திரைத்துறையிலேருந்து வந்து அரசியலுக்கு வந்தவங்க எல்லாம் அவர் தான் சீனியர், அவர் மேலே போக வாய்ப்பு நிறைய இருக்குது. நான் நடிகர் விஜய்க்கு சொல்கிறோம் அதுதான், ஏதோ நடந்துருச்சு, உங்களோட அனுபவமின்மைங்கிறது வந்து தெளிவாக ஓப்பனாக வெளிப்பட்டு போச்சு. அரசியலை அரிச்சுவடியில் கற்றுக்குங்க, அவசரப்படாதீங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன ரொம்ப இளைய வயது தான், உங்களுக்கு என்ன வயசு இருக்குது. உங்களை கூட இருக்கவங்க உங்களை தப்பாக வழி நடத்துகிறாங்க, உங்களோட திரைக்கவர்ச்சியை வந்து மூலதனமாக வச்சு அவங்க ஆதாயம் படுறதுக்காக உங்களை உசுப்பி விட்டுருக்காங்க. இன்றைக்கி ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது எல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்குவாங்க, உங்களை ரோட்டில் இறக்கி விட்டுருவாங்க. கிட்டத்தட்ட அப்படி தான் விட்டுட்டாங்க. தயவு செஞ்சு go back, start learning the politics from beginning. மக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, மக்களே, உங்களோட இளம் பிள்ளைகளை வந்து அடித்து திருத்தினாலும் பரவாயில்ல, அடித்து திருத்துங்க. இப்படி அநியாயமாக போய் வந்து ஒரு நடிகனோட கவர்ச்சியில் போய் வந்து உயிரை போக்கிக்க வேணான்னு சொல்லுங்கள். அடித்தாதான் திருந்துவாங்கன்னா இந்த தலைமுறையை அடித்து திருத்துறது தப்பே இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த தலைமுறை வந்து தங்களுக்கு ஏதோ ரெண்டு கொம்பு இருக்கிற மாதிரியும் தங்கள் அப்பா அம்மாக்களுக்கு அறிவற்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது டே அப்பா அம்மா தான் சோறு போடுறோம், அப்பா அம்மா தான் துணி வாங்கி கொடுக்குறோம், அப்பா அம்மா தான் படிக்க வைக்கிறோம். அந்த அப்பா அம்மா மதிக்காத பிள்ளைகளை அடித்து உதச்சி திருத்துறதுல தப்பு இல்லைன்னு சொல்லுவேன். என் பிள்ளையா இருந்தாலும் அதே தான். அதனால் படிக்க படிக்கிற வயசில் படிங்கடா, தற்குறிகளா? இந்த மாதிரி போய் உஸ் உசுரை விட்டு உங்கள் அப்பா அம்மாவையும் ஏன்டா வேதனைப்படுத்துறீங்க? இவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா நானும் ஒரு அப்பா தான், எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, வயித்தெரிச்சலாக இருக்குது. இப்படிப்பட்ட பிள்ளைங்களை பற்றி அப்பாக்கள் வந்து தற்கொலைத்தனமாக தெரிய விட்டுட்டு இன்றைக்கி வாயிலும் வயிற்றுலையும் அடிச்சிட்டு இருக்கிறதுல என்ன புண்ணியம்? பிள்ளைங்களை வளர்த்தும் போது அதில் கவனம் வேணும். புள்ள படிக்கிறானா பிடிக்கிறானா இல்லை சினிமா பார்த்துட்டு ஊர் சுற்றுறானான்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு இன்றைக்கி பையன் வந்து இந்த மாதிரி சினிமாக்காரனை போய் செத்து போயிட்டான்னு அழுகுறதுல என்ன என்ன புண்ணியம் இருக்குது? அப்பா அம்மாக்களும் திருந்தணும். பிள்ளைங்க மேலே கண்ணு வைங்க, பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் மேலே கொஞ்சம் கொஞ்சம் கவனம் வைங்க. திரைத்துறையில் இருக்கவங்க அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக நம்ம போய் அதுக்கு பலிகடா ஆகணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாடு வந்து என்றைக்கு வந்து இந்த திரைக்கவர்ச்சியிலேருந்து வெளியே வருதோ அன்றைக்கி தான் உருப்படும். அது வரைக்கும் உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நன்றி, வணக்கம்.